ஆய் மனு.
ராக்கோழி கூவையிலே
ஆஹா, எங்க ராசாணி.
ராக்கோழி கூவையில ராசாத்தி
கோழி
ஆய் ராசாத்தி.
ராசாவே தவிக்கிறேன், குடிக்கிறேன், நான் குடிக்கிறேன்.
ஆய் மனு.
டேய்
அப்பா பாடுடா, டேய் அப்பா பாடுடா, டேய்
எனக்கு அப்பா
அப்பா பாரு.
அப்பா பாடுடா, டேய் அப்பா பாடுடா, ஒரிஜினல் பாடுடா.
டேய் மகனே முரளி, டேய் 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 டேய்
நானா
பார்க்க முடியல.
டேய், இதை விட அசிங்கம் எனக்கு என்னடா வேற இது?
நீ உன் பொண்டாட்டி செய்ய சொல்ல உன் பையன் பிறந்திருப்பானா?
டேய்
சொல்லு, சொல்லு, நாயத்தை சொல்லு.
என்னடா டேய் கூப்பிடுறா அவனை. டேய்
டேய் நான் பார்க்கவா? எப்படியா கை பட்டுச்சுக்கல? 75 ரூபாய் கைச்சு.
உனக்கு எப்போ வரணும்னு தெரியாதடா.
என்ன
திறந்த வீட்டுல என்ன வரும்?
நாய் டாக் வெறி எடுத்த நாய்ங்க
அது மாதிரி என் ஓடியாரு. எவன் வந்தான் உன் கூட? எவன்டா வந்தான்?
மீண்டும் அதே பாடி கட்டுத்தான்.
உன் தாலி அறுக்க உன் தலைய தெருக்கு ஏன்டா வந்து டிஸ்டர்ப் பண்றீங்க?
ஆள்
மானங்கட்ட பையன் போடா.
நானா மானங்கட்ட பசங்க, மானம் கட்டு வந்தா ஊருக்கு பெரியவன்.
ஆமாண்டா. ஐயோ
நாங்களா தாலி அத்தாடியே
ஐயோ, நீ பொம்பளையா பிறந்திருந்த அந்த ஒயல்ல இருக்கிற புளிய மரம் எல்லாம் பட்டு போயிட்டு இருக்கும். 1000 தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி நீ. நினைச்சு பாரு குட்டி பழசே.
தாலிய நான் வாங்குறேன்.
ஆமாண்டா, ஆம்பளை தொண்டை
ஆய் மனு.
ஐயோ அம்மா, இன்னும் அந்த வேகத்திலே இருக்கிறாண்டி அம்மா.
கேட்டியா? பார் கொன்னுடுவா மண்ணு உள்ள இருக்கிறவன் பாத்தியா?
ஏய் ரெண்டாவது ஆடி வாய வந்துக்கிறான் பாரு.
எவன் அவன்?
மணி பாட்டு வாயன் வீட்டுல தூங்குறான், அதுக்கு பதிலா ஆடி வாய வந்துக்கிறான்.
யாரு என்ன அந்த ஆளுக்கு சும்மா சும்மா ஓடுங்க? வேற வேலை கிடையாதா?
ஏய் மகனே முரளி,
டே என்னத்துக்கு வந்த?
மாங்கால் கூட்டோல பானிபூரி வித்துங்க அந்த அம்மா ஆளு
வேற வேலை இல்லை உனக்கு?
நானு
மாப்பட்டு கோயில்ல
பொறி கொண்டு வித்துங்க அந்த எப்படி இருக்கிறான் பாரு.
டேய்
நல்லா ஜொலிக்கே பிச்சா.
யோ இருபத்தா உனக்கு கிடக்கு சும்மா சும்மா வேற வேலை கிடையாது உனக்கு.
திருமணம், என்னுடைய மகனுக்கு திருமணம்.
ஐயோ
மனு, நான் திருமணம் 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 திருமணம்.
திருமணம். ஐயோ உன் தாலி அறக்கும்.
யாரு சொன்னது திருமணம்?
எனக்கு
எவன் சொன்னா?
டேய் என்னடா வாடா
ஐயோ உங்க அப்பா.
எங்க அப்பனா?
தேவடியா போய் அண்ணாடி யாரா நில்லுங்க.
என் தந்தையை உரைத்தார்.
டேய்
ஐயோ
போய் ஆசீர்வாதம் வாங்கு போ.
மாமா ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா. நீயா மாமா?
எம்மா எம்மா
நீ மாமா?
அப்பா, யாரு இந்த ஆண்டி?
நீ டாபர் இருக்கு. ஏய் இங்க வா.
ஆண்டி ஊட்டாதராமா.
இரு இரு.
உனக்கு சித்திராவா? உனக்கு சித்தியாவா?
ஐயோ என்னங்க அப்படின்னா உங்க அப்பா திருமணம் செய்து கொண்டாரு இவள.
ஆமாப்பா, நான் எனக்கு கம்பெனியில் ஒருத்தன் கூட ஆம்படியா மாட்டேங்கிறாங்க. நான் ரஞ்சிதா மேடம், உங்க அப்பா நித்யானந்தா சாமியார். வா திருவண்ணாமலையில அசல் காத்துல
ஏன் மேலாடை இல்லாமல் இருக்கிறாங்க?
ஏன்டி இப்ப என் மானத்தை வாங்குற
இப்பதான் இங்கிலீஷ் படம் நடிச்சுட்டு அப்படியே வந்திருக்கிறேன் நான்.
நீயா?
ஐயே
கல்புரம்லாம் ஏய் எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஐயோ, என்ன ஒரு பணிவு பார்த்தா.
ஐயோ, கம்பெனியே மென்டல் கம்பெனி போல
சாப்பிடு சாப்பிடு
எப்படியா
தாய் அறுத்துட்டு வர சாப்பிடு.
டாபர் சொல்ல பின்னீங்க சொல்லலாமா?
ஏ மகனே முரளி, உனக்கு திருமணம் டேய்.
இரு. ஐயோ எத்தனை வாட்டி தான் சொல்ல ஒரே டைலாக். இரு கொஞ்ச நேரம் இங்க வா. இருந்தாலும்
ஏண்டி எங்க மன்னர் ஆதி வாயின்னு இப்படி பீதி பண்ணிருக்கா?
ஏய் 3 வாட்டி சொல்லிட்டாரு. இங்க வாடா, எனக்கு சந்தோஷம் இருந்தாலும் ஒரு சொல்ல சொல்ல எனக்கு.
கல்யாணம் எம்மா, கல்யாணம் உனக்கு தானே?
ஆமா இருந்தா
எப்படியா நீ மட்டும் எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தேன்னு வச்சுக்க,
ஐயோ வருவேன்.
வீட்டு ஃபுல்லா ஜனந்தமா இருக்கும். இந்த மாமனார பாத்ரூம்ல உட்கார வச்சு நீ தோசைய சுட்டு சுட்டு போடுவே, அவரு புட்டு அதுல தொட்டு தொட்டு
உட்கார வச்சு போடுவேன்.
டேய்
சாப்பிடுவாரு. எனக்கு அப்படியே எல்லாம் வேலை முடிச்சுட்டு வந்து போகுதுமா. ஏய் என்ன நான் ஆம்பளை நான் இட்டு போறியா?
கும்மிடுவ கும்மி என்ன பழக்காது. யாரா யாரடா
இட்டு போ, பணம் நான் கட்டிக்கிறேன், நீ இட்டு போ.
யார் சொன்ன?
6:30 மணிக்கெல்லாம் விட்டுடுங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
சரிங்க வா. இருந்தாலும் என்னுடைய திருமணத்துக்கு அலங்கார பொருட்கள் என்ன தெரியுமா வேணும்?
என்ன என்னன்னு தெரியுது?
எனக்கு என்ன தெரியுமா வேணும்? என்னுடைய திருமணத்திற்கு சாமந்தி, டேரி, அது மட்டுமா ஜாதி மல்லி வேணும்டா.
ஜாதி மல்லி வேணாம்,
குண்டு மல்லி, குண்டு மல்லி, நீ புறப்பட சென்று வா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என்னங்க நான் புறப்படுறேன்.
நீ போ, போயிட்டு புறப்படுவ.
உங்க அப்பாவை பார்த்து கவனிச்சுட்டு நான் போய் கூரைப்படம் கட்டிட்டு வரேன்டா.
ஆமா ஆமா, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா.
நான் அப்புறம் போயிட்டு வரட்டா? போயிட்டு வரேன்.
அப்பா, எனக்கு மனோவுக்கு திருமணம் என்று உரைத்து எந்த நாட்டில் அப்பா, எந்த சத்திரத்துல?
மகனே முரளி, டேய்
செருப்பால் அடிதான்.
நாங்கள் இருவரும் அனைவரும் ஊட்டிக்கு செல்ல வேண்டும் அப்பா.
டேய் மகனே முரளி, திருமணம்.
ஊட்டிய எடுத்துடுவோம். ஊட்டிக்கு போறான், நான் ஊட்டி
டேய் திருமணம் என்று உரைத்தேனே, உனக்கு அந்த தாசி மனோவுக்குமா திருமணம்?
என்ன ஆண்டி அழகா? ஆமா, தாசியா?
அதாண்டா கிடையாது. ஆமாண்டா, அவளுக்கு உனக்கு திருமணம் கிடையாது
இனிமேல் தாசி என்று சொன்னால் உன் நாவை நான் துண்டித்து விடுவேன்.
மகனே.
அவன் தான் அடிக்கிறான். செவடியா நாடகம், செவடியா பையா.
உனக்காக பெண்ணை பார்த்து எங்க தெரியுமா? மரகத நாட்டு இளவரசி மரகத பாலாவுக்கு உனக்கு தான் திருமணம்.
போத நிறுத்துங்கள் அப்பா. மரகத நாட்டு இளவரசி மாலாவிற்கும் எனக்கும் திருமணமா வாழ்ந்தால் மனோவோடு அவளை விட்டு நான் வரமாட்டேன். புறப்படுகின்றேன்.
மகனே முரளி, எப்பேற்பட்ட தந்தை கேட்கிறேன்.
டேய், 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 அதான் இரண்டுக்கு போத்த
<laughs> டேய், யாரு யாரா?
அப்பா அவ்வளவு தூரம் எடுத்து சொல்றாரு. எப்படியா வீட்டுல இருக்கிற?
ஏய்,
அவன் அவன் பீத்து நான் வாய் கொத்து வீட்டுக்கு வரல.
யார சொல்ற?
இப்படியா அங்கே கிடப்ப.
கேரளா நல்லா. டேய் கேரளா.
யாருலா?
டேய், பெற்றெடுத்த தந்தை சொல்றேன், உன்னுடைய வார்த்தை கேட்க முடியுமா முடியாதா?
உங்கள் வார்த்தை நான் கேட்க வேண்டுமா?
கேட்க முடியாதா?
மனோ வார்த்தை தான் கேட்பேன். அவளை விட்டு நான் ஒருபோது வரவே மாட்டேன்.
டேய், உன்னோடு பேசுவதில் என்னடா பல?
செத்துடுவீங்களா? செத்துடுவீங்களா?
டேய், அந்த வார்த்தை போடாது, இப்போ போடும்போது போடுவேன். டேய், உன்னை மகனாக பெற்றெடுத்த பாவத்திற்கு நாயேட்டா உயிரோடு இருக்கணும்.
பாவத்திற்காக
இப்போது உன்னுடைய கண் முன்பே இப்போது வர்றேன்.
வேணாங்க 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 வேணாங்க.
விடுறேன். ஏய் விடுறேன். ஏய் விடுங்கடா. ஏய் விடுங்கடா. ஏன்டா தடுக்கிற? ஏன்டா தடுக்கிற? ஏன்டா தடுக்கிற? ஏன்டா தடுக்கிற? என்னடா இது?
சோத்துக்கொள்ள இது.
டேய், ஏன்டா தடுக்கிற? எதுக்கு தடுக்கிற?
விடுங்க, சாப்பிட்டோம். கம்பெனியில் ஒரு பங்காவது குறைக்குங்க.
அப்பா, நான் வரவில்லை என்றால் இதே இடத்தில் உங்கள் உயிரையும் மாய்த்துக் கொள்வீர்களா? அப்பா, முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவி அப்பா.
உண்மைதான்டா.
நீங்கள் தான் என்னை அயல்நாடு சென்று வாடா மகனே என்று அனுப்பி வைத்து இருந்தாலும் உங்கள் பேச்சை கேட்டு நாட்டுக்கு வருகின்றேன். ஆனால் ஒன்று,
ஆனா டேய், டேய், அடுத்தது நடக்குதுங்க.
நான் பெற்ற மகனே லோகிதாசா.
நாட்டுக்கு வருவேன். மனமேடையில் அமர அந்த பெண்ணின் கைத்தில் மாலையிட்டு தாலி கட்டுவேன். அந்த பெண்ணின் முகத்தை கூட பார்க்க மாட்டேன். தாலி கட்டி அடுத்தோடையே வந்து விடுவேன் மனோவை பார்க்க.
மகனே
ஏய்
ஆக்கத்து பக்கம்.
ஏய், என்ன வார்த்தை சொல்ல பார்த்தே? நான் பெற்ற மகன் வருவானா, மணமேடையில் அமருவானா, மாலையை மாற்றுவானா, தாலியை கட்டிவிட்டு அந்த பெண்ணின் முகத்தை பார்க்க முடியாது சொல்றான்.
ஐயா தாலி கட்டட்டும், மீதி வேலையை நம்ம பார்த்துக்கலாம்.
ஏய் ஏய், அந்த பெண்ணின் முகத்தை பார்க்கட்டும், அந்த தாசியை மறந்துடுவான். புறப்படு போகல, திருமண ஏற்பாடு.
ஏற்பாடு. ஓடு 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 ஓடு.